நமசபாயை. மகான்களுக்கு திரிகரங்களும் திரிகரணங்களும் ஒன்று போல இருக்கும் அப்படிங்கிறத கடைசியாக சொன்னேன் இல்லையா? அதுக்கு சிறந்த உதாரணம், கைகேயி ராமனை பார்த்து காட்டுக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கீகரித்தாரா ராமன். எதனால் அங்கீகரித்தான்னா மனதினால் அங்கீகரிக்கிறார். அப்புறம்தான் வாக்குனால போறேன் விடையும் கொண்டேன் அப்படின்னு புறப்பட்டார். வாக்கு வர்றதுக்கு முன்னாடி மனம் பேசிடுது. எல்லோருக்கும் முதல்ல வாக்குனால அங்கீகரிப்பா, மனதுனால அங்கீகரிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். 500 ரூபாய் ஒருத்தருக்கு சம்பாவனை பண்ணினா திருப்தியான்னு கேட்டால் வாயினால ரொம்ப திருப்தி அப்படிம்பா, ஆனால் மனசு இன்னொரு 1000 ரூபா கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு நினைக்க தோணும். இங்கே வாக்குக்கும் மனசுக்கும் சம்யோகமே இல்லைங்கிறது நமக்கு தெரியறது இல்லையா? ஒருமைப்பாடே இல்லை, ரெண்டும் சண்டை போட்டுட்டே தான் இருக்கு. அதனால நித்திய சஹஸ்ரநாமாரம் பாராயணம் பண்ணினாலும் மனம் அதில் லயிக்கலைன்னா பயனே இல்லை. அப்படி மனம் லயித்து பண்ண பண்ண நம் மனமும் அடங்கி நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்க ஆரம்பிக்கும். இதை நாம் மகான்களின் அனுஷ்டானங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். வேத வேத்யன் விஷ்ணு, வேதாந்த வேத்யன் ஸ்ரீபதி, ஜகத்காரணன், சர்வவியாபி, சர்வரக்ஷகன், சர்வ அந்தர்யாமி அப்படின்னு பலவிதமாக விஷ்ணுவுடைய பெருமை பேசப்படுறது. வேத வேத்யன் வேதத்தினால எப்போதும் எங்கேயும் சொல்லப்படக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். ரிக்யஜு வேத மந்திரங்கள்ல சொல்லி அக்னி தேவதையை நான் உபாசனை பண்ணும்போது யஜ்ஞத்துல பிரதிஷ்டை பண்ணி ஹோமாதிகளை எல்லாம் பண்ணுகிற போது அக்னிக்கு உள்ளே இருந்து நமக்கு பலனை கொடுக்கக்கூடியவன் யஜ்ஞரூபியான விஷ்ணு அப்படின்னு அர்த்தம். நமக்கு இதனால தெரியறது. விஷ்ணுவோட பெருமை நிறைய சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல. சொல்லிண்டே வரும்போது விஷ்ணு அக்னியும் அப்படின்னு நம்ம அதாவது ஒன்றாகவே சொல்லக்கூடிய சப்தங்கள்லாம் இருக்கு. பின்னம் அப்படின்னா வேறு, அபின்னம் அப்படின்னா ஒன்று. விஷ்ணுவும் யஜ்ஞமும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுறது. விஷ்ணுவை கோயிலில் போய் சேவிக்கிறோம், சங்கு சக்கராதிகளோட காட்சி கொடுக்குறார். அதற்கு அர்ச்சாமூர்த்தி அப்படின்னு பேரு. நாம் அர்ச்சிப்பதற்கு போக்யன், திவ்ய மங்கள விக்கிரகமாக ஆச்சரியமாக நமக்கு காட்சி கொடுக்குறார். நாம் எந்த உருவத்தை பகவானை நினைக்கிறோமோ அந்த உருவத்தில் வந்துடுறார். அதனால பகவான் பக்தர்கள் விரும்பும்படியான ரூபத்தில் காட்சி தரார். நீ ஸ்ரீனிவாசனா இரு அப்படின்னு சொன்னோம்னா ஸ்ரீனிவாசனாக இருப்பார். ராமனாக வரணும் அப்படின்னு சொன்னோன்னா ராமனாக வரார். நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த நினைப்பிலேயே நமக்கு காட்சி கொடுக்குறார். திருமங்கை ஆழ்வார் திருவள்ளூர் அப்படின்னு க்ஷேத்திரத்துக்கு போறார். திருவள்ளூர்ல படுத்துன்னு இருக்கக்கூடியவர் வீரராகவன், வைத்திய வீரராகவன் அவனுக்கு பேர். அவனை தியானம் பண்ணோம்னா ரோகமெல்லாம் நிவர்த்தி ஆகும். அவனை போய் திருமங்கை ஆழ்வார் சேவிக்கிறார். திருவுள் அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரத்துல சாலிஹோத்திர மகரிஷிக்கு பிரத்யட்சமான பெருமாள் படுத்துன்னு இருக்கார். அவனே சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு சொல்றார்.
உடனே அந்த எம்பெருமான் இவர் வாக்குல தன்னை கிருஷ்ணனா அனுபவிக்க வேணும்னு நினைக்கிறார். உடனே ஒரு க்ஷணம் கிருஷ்ணனாக காட்சி தரார் வீரராகவன். உடனே திருமங்கையாழ்வார் பாடுற, வெண்ணையை திருடியவன் இவன்தான், அந்த கோபி ஸ்திரீகள் எல்லாம் கொண்டாடிற கிருஷ்ணன் அல்லவா இங்க படுத்துன்னு இருக்கார் அப்படின்னு பாடுறார். இதோ பாருங்க, ராமனை கொண்டாடுற போது கிருஷ்ணன் வந்துட்டான் நடுவுல. அப்படி பகவான் ஆழ்வாரை மயக்கி கிருஷ்ண சரித்திரத்தை அவர்கிட்ட வர வச்சார். பகவான் விதவிதமான ரூபங்கள்ல பலவிதமான இடங்கள்ல பல ரூபமா நமக்கு காட்சியெல்லாம் கொடுக்குறார். அந்த மாதிரி சங்கு சக்கராதி திவ்ய பூஷணாதிகளோட திவ்ய திருநாமங்களோட பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்றார், காட்சி தரார். இதை நாம் கண் கொள்ளாத காட்சியா நேரே அனுபவிச்சு ஆனந்தப்படுறோம் இல்லையா? யஜ்ஞத்துல அந்த மாதிரி சங்கு சக்கராதிகள் கொண்ட ரூபம் உண்டா அப்படின்னு கேட்டா அது அமூர்த்தம் அப்படின்னு சொல்றது. இது மூர்த்தம், அது அமூர்த்தம். மூர்த்தம்னா வடிவு, அமூர்த்தம்னா வடிவு இல்லாதது அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அந்த மாதிரி வடிவில்லாமல் இங்கே அக்னி ரூபமாக பிரகாசிக்கிறார் யஜ்ஞத்துல. ஆகையினால இந்த யஜ்ஞ வாடிக்கை, இந்த யஜ்ஞ ஹோம குண்டம், அக்னி, இதெல்லாம் விஷ்ணு ஸ்வரூபம் அப்படின்னு சொன்னா அந்த இடம் எவ்வளவு பவித்திரமானது. கோயில்ல சென்று சேவிக்கிற மாதிரி இதுவும் பவித்திரம்தான். சர்வதோமுகம் அப்படின்னு ஒரு பெரிய யஜ்ஞம், அதை பற்றி ஏற்கனவே நம்ம முதல் விஷ்ணு நாம பிரபாவத்தில் சொல்லியிருக்கோம். அதில் யார் ஆராதிக்கப்படுறா அப்படின்னு கேட்டால் விஷ்ணு தான். சர்வதோமுகம் அப்படின்னால் எங்கும் இருக்கக்கூடிய முகம். விஷ்ணு தானே எல்லா திக்குலையும் முகமுடையவனாக இருக்கார், எங்கும் நிறைந்தவனாக இருக்கார். ஆகையினால அக்னிக்கு முகமாக உடையவர்கள் தேவதைகள், விஷ்ணுவை முகமான உடையவர்கள் தேவதைகள், ரெண்டும் ஒன்று என்று இப்படி இரண்டு முகங்களை சொல்கிறது வேதம். அதற்கு மேலே சென்று அக்னிக்கும் அந்தர்யாமியாக இருந்து அக்னியும் செயல்படுத்தக்கூடியவன் விஷ்ணுதான் அப்படின்னு அக்னியை போலன்றி எங்கேயும் முகமுடையவன் விஷ்ணு அப்படின்னு சொல்லி முடிக்கிறது. தேவதைகள் வரிசையை நாம் எண்ணினோமானால் எங்கிருந்து என்றோம், அக்னியிலிருந்து தான் ஆரம்பிக்கிறோம். அதனால தான் நட்சத்திரேஷ்டி அப்படின்ற பாகமானது கிருத்திகா நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அதோட சூக்ஷ்மத்தை நாளைக்கு பார்ப்போம். ராதே கிருஷ்ணா.